அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, நெருங்கி வரும் மறுமை நாள் என்ற ரமலான் தொடர் பயானிலே நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். 10 அடையாளங்கள் அல்லாஹுடைய அந்த நாள் மறுமை நாள் ஏற்படும் போது 10 அடையாளங்கள் நிகழும். அதில் ஃபஸ்ட்டு நாம் பார்த்தோம், ஒன்று புகை மூட்டம், ரெண்டாவது தஜ்ஜாலின் வருகை. இன்ஷா அல்லாஹ் மூன்றாவதாக நாம் பார்ப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஈசா நபியின் வருகை, தஜ்ஜாலின் கொடுமை தலைவிரித்து ஆடும் பொழுது ஈசா நபி அவர்கள் வானிலிருந்து இவ்வுலகிற்கு இறங்கி வருவார்கள் என்பது 10 அடையாளங்களில் ஒன்றாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள். அவர்கள் வந்துதான் இந்த தஜ்ஜாலை கொலை செய்வார்கள். இன்னும் தஜ்ஜாலுடைய வருகையும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வருகையும் கூட இந்த மறுமை நாளின் அடையாளங்களில் ஒன்று என்று நபி அவர்கள் அறிவிக்கிறாங்க. இன்னும் பார்த்தால் தஜ்ஜால் பயங்கரமாக ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிறான். அந்த மக்களிடத்திலே குழப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறான். இப்படி இருக்கும்போது நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வருமாறு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க? இவ்வாறு இருக்கும் பொழுது அந்த தஜ்ஜால் ஆட்டம் போட்டு கொண்டு இருக்கும் பொழுது மரியாவின் மகன் மசீஹ் என்னும் ஈசாவை அல்லாஹ் அனுப்புவான். அவர்கள் அதாவது குங்கும சாயம் தேய்க்கப்பட்ட 2 ஆடைகள் அணிந்து தமது இரு கைகளையும் 2 வானவர்களின் சிறகுகள் மீது வைத்தவர்களாக டமாஸ்கஸ் என்ற அந்த நகரிலிருந்து கிழக்கே உள்ள வெள்ளை மினராவின் அருகே வந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவாங்க. அங்கே வந்து அவர்களுடைய தலையை குனிந்தால் நீர் சொட்டும், இன்னும் தலையை உயர்த்தினால் முத்துக்களை போல் வியர்வை துளிகள் வந்து இருக்கும். அப்போது அவர்களின் பெரும் மூச்சு என்ன ஆகும்னு சொல்கிறாங்க ரசுல்லா. அவங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெரும் மூச்சு விட்டாங்கன்னா இறை மறுப்பாளர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த காஃபிர்கள் மீது படும் பொழுது அவர்கள் அப்படியே மரணித்து போய் விடுவார்கள். இன்னும் அவர்களின் பார்வை, ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பார்வை வந்து பார்வை எட்டும் தொலைவிற்கு அவர்களின் பெரும் மூச்சு வந்து செல்லுமா. இப்படி மூச்சு இழுத்து விட்டாங்கன்னா பார்வை எட்டும் தொலைவிற்கு அவர்களின் பெரும் மூச்சு செல்லும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. வந்த உடனேயே அவர்கள் செய்யக்கூடிய முதல் வேலை என்னன்னு சொன்னால் அவர்கள் வந்து தஜ்ஜாலை வந்து தேடுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, தஜ்ஜாலை தேடிக்கொண்டிருப்பாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அடுத்து சொல்கிறாங்க ரசூல்லா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த தஜ்ஜாலை தேடும் பொழுது எங்கே பார்க்குறாங்க? பைத்துல் முகத்தஸ் அருகில் உள்ள அந்த லுத் என்ற கிராமத்தின் வாசலில் அவனை கொலை செய்வார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. எப்படி கரைவானா?
ரசூலா சொல்கிறாங்க, எப்படி சர்க்கரை தண்ணியில் சர்க்கரை போட்ட உடனே எப்படி கரையுதோ அதுபோல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை பார்த்த உடனே அப்படியே அவன் கரைந்து போயிடுவானா. ஏன்னு சொன்னால் ரசூலா முன்னாடி என்ன சொல்கிறாங்க, இந்த காஃபிர்கள் எப்படி மரணிக்கிறாங்க, காஃபிர்கள் எல்லாம் மரணித்து விடுவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய மூச்சு காற்று பட்ட உடனேயே அந்த காஃபிர்கள் எல்லோரும் மரணித்து விடுவார்கள். அது மாதிரி இந்த தஜ்ஜால் இருக்கா இல்லையா, அவனை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்த உடனேயே அவன் மரணித்து விடுவான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இன்னும் அவர் என்ன செய்கிறார், ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நீதி செலுத்தக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னும் அவர் இறங்கும் வரை இந்த யுக முடிவு நாள் ஏற்படாது என்றும் ரசூலா சொல்கிறாங்க. இப்படி நடக்கும். அடுத்து வந்து அவர் என்ன செய்வார், அவர் வந்து சிலுவையெல்லாம் முறிப்பார். இன்றைக்கு இந்த ப்ளஸ் மாதிரி சிலுவையெல்லாம் வைத்து கொண்டிருக்காங்க இல்லையா, அதையெல்லாம் முறிப்பார். இன்னும் பன்றியை வந்து கொல்லுவார். ஜிஸ்யா வரியை வந்து நீக்குவார். இன்னும் வாங்குவதற்கு யாரும் இல்லாத அளவிற்கு செல்வம் பெருகி இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. அடுத்து ஈசா நபி அவங்க இறங்கும்போது ஒட்டகங்கள் சவாரி செய்யப்படாமல் விடப்படும். இன்னும் பொறாமையும் கள்ளமும் கபடமும் இல்லாது எல்லாம் ஒளியும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியையும் சொல்கிறாங்க. அடுத்து ரசூலா சொல்கிறாங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதாவது ஒரு நபியாக வரமாட்டாங்க. ஈசா நபி அவர்கள் இறுதி காலத்தில் வரும் பொழுது இறை தூதராக வரமாட்டார்கள். புதிய மார்க்கத்தை எதையும் கொண்டு வர மாட்டார்கள். உங்கள் இமாம் உங்களை சேர்ந்தவராக இருக்கும்போது ஈசா நபி அவர்கள் இறங்குவார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறாங்க. அப்போ பாருங்க, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரை பின்பற்றுவார்கள், எந்த வேதத்தை பின்பற்றுவார்கள் என்று சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் பின்பற்றுவார்கள், இந்த குரானை தான் பின்பற்றுவார்கள். ஏன் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறுதி தூதர் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் அல்லாஹ் சொல்லியிருக்கின்றான். அப்போ அதற்கு பிறகு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தாலும் கூட அவர் யாரை தான் பின்பற்றுவார்கள் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதரைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பின்பற்றுவாங்க. அடுத்து ரசூலா சொல்கிறாங்க, ஈசா நபி அவர்கள் இறங்கும் பொழுது அப்போதைய முஸ்லிம்களின் தலைவர் யாராக இருக்கிறாங்களோ, தலைவர்கள் வாருங்கள், ரசூலா ஈசா நபி சொல்லுவாங்களா, தலைவர் வாருங்கள் எங்களுக்கு தொழுகை நடத்துங்கள் என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்பார்கள். அதற்கு ஈசா நபி அவர்கள் என்ன சொல்லுவாங்களா, உங்களை சேர்ந்த ஒருவர் தான் உங்களுக்கு தலைவராக இருக்க முடியுமா? இது இந்த சமுதாயத்துக்கு இறைவன் அளித்த கண்ணியமாகும் என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுவாங்களாம்.
பிறகு அந்த தஜ்ஜாலை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொன்னுடுறாங்க இல்லையா? கொன்ன பிறகு அந்த மக்கள் எல்லாம் இருக்கிறாங்களே, அந்த முஸ்லீம்கள் காஃபிர்களும் மறைத்தாழ்வாங்க. அப்போ முஸ்லீம்கள் சிரமப்பட்ட அவனிடம் அந்த தஜ்ஜாலிடம் மாட்டிக்கொண்டு சிரமப்பட்டு அல்லாஹ்வின் மீது மட்டும் வைத்த அந்த நம்பிக்கையோடு இருந்த அந்த முஸ்லிம்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன பண்ணுவாங்களாம், அப்படியே அவர்களை அரவணைத்து அவர்களுடைய முகத்தை தடவி கொடுப்பாங்க. இன்னும் சொர்க்கத்தில் அவர்களுக்கு கிடைக்கும் பதவிகளை பற்றி அவர்களுக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எடுத்து சொல்வார்கள் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவாங்க, தஜ்ஜாலை கொலை செய்வாங்க. இன்னும் அவன் பார்க்கும் பொழுதே கரைந்து போவான். இன்னும் அந்த காஃபிர்கள் எல்லாரும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூச்சு காற்று பட்ட உடனே மைத்தாயிடுவாங்க. அதன் பிறகு சந்தோஷமாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்த பிறகு அந்த மக்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் சிரமமும் இல்லாமல் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. இன்னும் அடுத்த அடுத்த அடையாளங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் தொடர்ந்து பார்ப்போம். இன்னும் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நான் போடக்கூடிய பயான்கள் உங்களுக்கு தொடர்ந்து கேட்கக்கூடிய.